வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி முழுக்க முழுக்க ஆண்கள் கொண்டாடுதுங்க. இன்னைக்கு பல பேருக்கு 30 வயதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் குறைபாடோடு இருக்காங்க. பெரும்பாலும் இருக்கக்கூடிய வீரியத்தை இல்லை அப்படின்னு சமீப காலமாக எனக்கு ஒரு மாதமாக இருக்குது, 2 மாதமாக இருக்குது, 3 மாதமாக இந்த மாதிரி முழு விரைப்பே இல்லாமல் ஒரு மாதிரியாக தொங்கி போயிருக்கு, ஒன்றுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ரெமடி. நிறைய இன்க்ரீடியன்ட்டு இருந்தாலும் என்னால் உபயோகப்படுத்த முடியல, சிம்பிளாக வேணுன்றனால ரொம்ப சிம்பிளாக மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். அமுக்குறாங்கிழங்கு, அக்ரகாரா, பூனை கழிவுது. சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது அமுக்குறாங்கிழங்கு. இது 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். அமுக்குறாங்கிழங்கு நரம்பை வலுப்படுத்தும், நல்ல உணர்ச்சி கொடுக்கக்கூடியது, உடம்பை நல்லா பலப்படுத்தக்கூடிய விஷயம். இந்த இது 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாவதாக நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரகாரா. அக்ரகாரா 25 கிராம் எடுத்துக்கோங்க. அக்ரகாரா பொறுத்தளவுக்கு நீங்கள் வாங்கி பண்ணுறது நல்லது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அந்தளவுக்கு பியூரிட்டி இருக்காது. நீங்கள் வாங்கி இதை ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அக்ரகாரா 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வீரியத்தை பல மடங்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அக்ரகாரா. ஏன்னா எல்லாமே சிம்பிளாக வேணும், ஈஸியாக வேணும், நிறையா இருக்கக்கூடாதுன்றீங்க. அதனால தான் ரொம்ப சிம்பிளான இது. மூணாவதாக நீங்கள் பார்க்குறது பூனைக்காளி. பூனைக்காளியை பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீரியம் கொடுக்கும், உணர்ச்சி அதிகரிக்கும், அதிகப்படியான விஷயங்கள் இதில் இருக்குன்னு. இதுவும் 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலை இரவு உணவுக்கு முன் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. பாதி ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து எடுத்துக்கோங்க. பாலில் கலந்து எடுத்துக்கலாம், சூடான பாலில் எடுத்துக்கலாம், சர்க்கரை போட்டது போடாது எதில் வேணாலும் எடுத்துக்கலாம், பாலில் கலந்து எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டால் 10வது நாளே நல்லா மாற்றம் அடையும். சமீப காலமாக இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு இது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இதை நீங்கள் எடுத்துக்கும் போது முக்கியமாக பண்ணக்கூடாத விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் உபயோகப்படுத்தக்கூடாது. மற்றபடி இதை நீங்கள் ரொம்ப நல்லா நீங்கள் எதிர்பார்க்குற அவுட்புட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். அருமையான ரெமடி, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வணக்கம்.